காலபுருஷ சக்கரத்துல பத்தாவது ராசியாக வளம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகன் தொழில் காரகன் சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க இதனாலேயே எல்லாரும் சொல்றது என்னன்னாக்கா இவங்களுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க ஏன்னா பேச்சு வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா பேசி விட்டுருவீங்க யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க உண்மையை உடைச்சு பேசுறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது யார் யார்கிட்டையுமே இந்த ஜால் அடிக்கிற பழக்கம் சுத்தமா கிடையாது இதனாலேயே இவங்க எல்லாம் வந்து இந்த கழிவத்துல வாழ்றதுக்கு அன்பிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்களை சொல்லுவாங்க ஒதுக்கியும் வைப்பாங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுல மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க பட்டு படார்னு பேசிடுவாங்க நீங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாரா வேணா இருங்க நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாகவே இருக்கட்டும் கட்டின உறவுகளாகவே இருக்கட்டும் தப்புனா தப்புதான் புரியுதுங்களா தேங்காய் உடைச்ச மாதிரி பேசிடுவீங்க யாருக்குமே அடிப்பணிஞ்சும் வாழ மாட்டீங்க உண்மையா கூட விழுந்துருவாங்க இவங்க மேல தப்பு நீங்க சொன்னா கூட கூட வெட்டிக்கோ ஆனா உண்மைக்கு புறம்பா நான் எதையும் பண்ண மாட்டேன் இதுதான் மகரம் அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க ஏக போக வாழ்க்கை வாழ்வாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க அப்போ நல்லா ஜாலியா தனக்குன்னு ஒரு சமஸ்தான உருவாக்கி அதுல வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கக்கூடிய நேரத்துல பாசம் நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்துல இவங்களுடைய எதிரிகள் ஒளிஞ்சிருக்காங்க பாசமா பேசி கவிழ்த்துறாங்க இல்ல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருக்கிற மாதிரி நடிச்சு இவங்களை வந்து ஏமாத்துறாங்க இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தன்னுடைய தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஒரு பிரச்சனையா இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனைய ஃபுல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது பின்னாடி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுக்கிட்டு போயிடுவாங்க இவங்களுடைய பிளஸ் என்னன்னாக்கா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க இவங்க மைனஸ் என்ன அப்படின்னா அதுவும் அதுதாங்க ஏன்னா இதை தான் நிறைய பேர் இவங்க கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க இதெல்லாம் வந்து உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையா இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணிய வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்துட்டா போதும் ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தால் அவங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாறுவாங்க குறிப்பா பண விஷயத்துல பல கோடிகளை இழந்திருப்பீங்க உங்க தகுதிக்கேற்ற மாதிரி பல ஆயிரங்களாவது இழந்திருப்பீங்க இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா ஒரு பழியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து மகரத்திற்கு நல்லாவே சில உறவுகள் நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுங்களா உங்களுடைய அதிபதி நினைக்கிறார் சாமி அமைதியா இரு என்னால் இது நாள் வரைக்கும் உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல உனக்கு ஒரு நல்லது செய்ய முடியல ஒரு நூத்தி முப்பத்தி நாட்கள் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறேன் யாரையும் உன்னை எதுவும் பண்ணாத மாதிரி தடுத்து நிறுத்திடுறேன் ஆனா உஷாரா வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி உழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படி என்னமா இவர் எனக்கு நல்லது பண்ண போறார் இது நாள் வரைக்கும் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தாரு இவர் அதிபதியா வச்சிருந்ததுனால என்னவோ தெரியல எனக்கு வந்து பார்த்தா சூதுவாது தெரிய மாட்டேங்குது சூழ்ச்சியா பேசுறது தெரிய மாட்டேங்குது இப்ப இருக்கக்கூடிய நிலையில மகரத்திற்கு அவரே ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார் நீங்க எதெல்லாம் எதையும் பண்ண வேண்டாம் யாரோ உன்னை எதுவும் பண்ணாத மாதிரி நான் தடுத்து நிறுத்திக்கிறேன் உஷாரா வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி பொழைச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படி என்னமா இவர் எனக்கு நல்லது பண்ண போறார் இது நாள் வரைக்கும் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தார் இவர் அதிபதியா வச்சிருந்ததுனால என்னவோ தெரியல எனக்கு வந்து பார்த்தா சூதுவாது தெரிய மாட்டேங்குது சூழ்ச்சியா பேசுறது தெரிய மாட்டேங்குது இப்படி இருக்கக்கூடிய நிலையில மகரத்திற்கு அவரே ஒரு வாய்ப்பை கொடுக்கறாருங்க நீங்க அதெல்லாம் எதையும் பண்ண உண்மையா வர கூடிய போல உங்க குணாதிசயங்களோடு வாழ்ந்தா போதும் நல்லா இருந்துக்கலாம் அப்படி என்னமா இவர் நல்லது பண்ண போறார் இனி நடக்கிறது எல்லாமே சுப பலன்களா நடக்கும் நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தா கூட சரிங்க அதுல பண வரவு இருக்கும் நிதி நிலை வலுவா இருக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும் தொழில் ரீதியா வணிக ரீதியா உத்தியோக ரீதியா குடும்ப வாழ்க்கை ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா எல்லா விதங்கள்லயுமே அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்க போகுது உங்க எது என்னதான் திட்டம் போட்டாலும் சரி என்னதான் கூடி கூடி பேசினாலும் சரி உங்களை வீழ்த்ததுக்கு முடியவே முடியாது உங்களுக்கு தீங்கு நினைச்சாலே போதும் அவங்க வாழ்க்கை அதோகதிதான் அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு எல்லாம் சிறப்பான காலம்ங்க ஆளும் கட்சிக்கு இடையே உங்களுக்கு வந்து பெரும் ஆதரவு கிடைக்கும் நாள் வரைக்கும் அரசியல்ல ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியாம தவிச்சவங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுதுங்க போல உத்தியோக இருக்கீங்களா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும் குழந்தைகளை ஆரோக்கியம் மேம்படும் கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் அதிகமா செய்றீங்களா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது உங்களுக்கான மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் அதிகமாகுது சரி சனீஸ்வர பகவான வரைக்கும் இந்த வக்ரகாலத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கிறார் இதோட உறவுகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் குறிப்பா தாய் வழியில உங்களை விட்டு விலகி போன தாய் வழி உறவுக்காரங்க தேவையான போகுது அதிகமா பயணம் போயிட்டு வருவீங்க குறிப்பா கல்வியில வெற்றி கொடியை நாட்ட போறீங்க செய்யக்கூடிய தொழில வளர்ச்சி உண்டாகுது வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் அதுவும் வசதியான வாகன வாகனத்தை வாங்க போறீங்க உடல் நிலையில எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க சரியான நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிக்காத உணவுகளை எடுத்துக்க வேணாம் ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி கொடுக்குறப்போ ஆரோக்கியத்துல கொஞ்சம் இடைஞ்சல கொடுப்பாருங்க நோய் வராம பாத்துக்கிறது மட்டும்தான் மகரத்திற்கு இனி ஒரே வேளை அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கோபப்படாதீங்க உறவை தக்க வச்சுக்க பாருங்க தக்க சமயத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும் மனசுல இருந்த வருத்தங்கள் மறையும் எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியே காட்டிக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாமே விலகி போக போகுது எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சாதகமா இருக்குங்க பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் உங்க கையில பண வரவு தாராளமா இருக்க போகுது புதிய உறவுகள் உங்களை வந்து சேரப்போகுது வருமானம் பெருகும் புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க அதே நேரம் இந்த விஷயத்தை வந்துட்டு மகரம் செய்யக்கூடாது என்ன தெரியுங்களா உங்களை பத்தின ரகசியங்களை யார்ட்டையும் சொல்லக்கூடாது அது எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும் பிளட்ல கலந்தா உறவா கூட இருந்துட்டு போகுதுங்க அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் எல்லா விஷயங்கள்லயுமே நல்ல உயர்வு இருக்கும் அதே போல நேர்மறை எண்ணங்கள் அதிகமா வளர்த்துக்கோங்க இது நடக்காது செய்யாது இந்த பேச்சுக்கெல்லாம் நீங்களும் நினைக்காதீங்க யாராவது நினைச்சா கூட பக்கத்துல சேர்த்துக்காதீங்க பங்கு வர்த்தகத்துல லாபம் குவியும் தொழிலையுமே அதிக லாபத்தை பார்ப்பீங்க தந்தை வழி உறவுகளாலையுமே அனுகூலமான பலன்கள் உண்டு உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்ப அடங்கி போ வாங்க தொழில ஏற்படுற இடையூறுகள் விலகுது எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பண வரவு கிடைக்குது மனசுக்கு அமைதி உண்டு நிம்மதியான தூக்கம் வரும் உடல் உபாதைகள் முழுமையா உங்களை விட்டு விலக போகுது குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுதுங்க வெளியூர்ல இருந்து கூட உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும் ஆன்மீக சிந்தனையோடு வாழ்க்கை நடத்த போறீங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் மேல் அதிகாரிங்க உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க உடலில் இருந்த சோர்வு மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே மறையுது தோற்றத்திலேயே ஒரு பொழிவு உண்டாகுதுங்க கூட வேலை பாக்குறவங்க பகையை மறந்து நட்பு பாராட்டுவாங்க அலுவலகத்துல நிறைய விஷயங்களை சிறப்பாக கத்துக்க போறீங்க வெற்றியும் அடைய போறீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாவது ஒன்னாவது எல்லாத்தையும் ஒரு கை பார்க்க போறீங்க பண விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க மத்தபடி சுகபோக வாழ்க்கைக்கு ஒரு குறையும் இருக்காது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மேல் இடத்துல கணிசமான ஆதரவை பெறுவீங்க தொண்டர்கள் மத்தியிலும் சரி நல்ல ஆதரவோடு இருக்க போறீங்க விவேகத்தோடு செயல்பட்டு உங்க தேவைகள் எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க உங்க மனசு சொல்றது சொல்றத கேட்டு நடந்துக்கோங்க மத்தவங்க யாராவது சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செவி கூட சரி உங்களுக்கு தோல்விதான் தொடரும் ஓகேங்களா அதே போல கலைத்துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் அனைத்துமே சுமூகமா முடியும் உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும் உங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கான அந்த வாய்ப்புகளை மட்டும் தவறவிடக் கூடாது சின்ன வாய்ப்பா இருந்தா கூட சரி அதை பயன்படுத்த பெரிய வாய்ப்புகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க பொருளாதாரத்துல வசதிகள் மேம்படுது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப தார்கிட்ட கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க அப்புறம் பாருங்க எதுவுமே உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காது படிப்பு பொறுத்த வரைக்கும் படிப்புலயுமே தெளிவான சிந்தனையோடு நல்ல மதிப்பெண்களை அள்ளி எடுக்க போறீங்க நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க விளையாட்டுலயுமே எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியும் இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குங்கிறத பார்த்துருக்கோம் இதோட குறிப்பிட்டு ஒரு பதினஞ்சு விஷயங்களை நான் சொல்றேங்க இந்த சனி பகவான் வக்ரகதி காலத்துல மகரத்துக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா ஏழர சனி விலகக்கூடிய காலமாக இருந்தாலும் மருந்து மாத்திரைன்னு அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி ஆரோக்கியத்துல குறைவு இருக்காது கோர்ட் கேஸ் வழக்குகள்ல வெற்றிங்க கடன் பிரச்சனையிலிருந்து நல்லதொரு தீர்வு தேடி வரும் குடும்ப விஷயம் உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும் இரண்டாவது வருஷம் இரண்டாவது விஷயம் குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகுது அழகிய வாரிசு உருவாகும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா உங்களுக்கு நல்ல தகவல்கள் வரும் பலருக்கு சொந்த வீடு கனவுகள் நனவாகும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல ராஜா பத்து பைசா கையில் இல்லைன்னு சொன்னா கூட சரி கடன் கடன்பட்டாவது சொந்த வீட்டுல குடியேறுவீங்க மூணாவது விஷயம் பேச்சல கவனமா இருங்க யார் என்ன செஞ்சாலும் சரி யார் என்ன பேசினாலும் சரி தலை குனியாம தலை நிமிர்ந்து நில்லுங்க உங்ககிட்ட ஒரு தப்பும் கிடையாது நீங்க எடுத்த காரியங்கள்ல ஏதாவது ஒரு வகையில தடைபட்டாலும் தாமதப்பட்டாலும் கடைசியில் நடந்தே முடியும் நீங்க தொட்டதெல்லாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல இருக்கு இடுப்பு வழி மூட்டு வழி எல்லாமே எல்லாமே ஒரு நல்ல தீர்வுக்கு வருங்க கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தா கூட அது தீர்ந்து போகுது ஐந்தாவது விஷயம் நல்ல வேலை கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல சம்பளம் கிடைக்கும் மனசுக்கு பிடிச்ச இடமாற்றம் கிடைக்கும் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உயர்வை தான் கொடுக்க போகுது பண வரவு இருக்குது பங்கு சந்தையில கவனமா இருந்துக்கோங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் இணையதளங்கள் மூலம் புதிய தொழில்களை தொடங்க போறீங்க எல்லாமே தொடங்கும் பெண்களை வரைக்கும் அமோகமான வளர்ச்சியை இந்த காலகட்டம் கொடுக்க போகுது ஏழாவது விஷயம் புதிய கடன் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது நிறைய பயணங்கள் போகக்கூடாது மற்றபடி உடல் நலன்ல மேம்பாடு இருக்கு மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி வாழ்வியல சிறந்து விளங்க போறீங்க எட்டாவது விஷயம் பூர்வீக சொத்தை மாத்தி அமைக்க போறீங்க பிள்ளைகளுடைய உயர் படிப்புக்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்வீங்க திருமணத்திற்காக அதிகமா செலவு செய்வீங்க ஒன்பதாவது விஷயம் அந்தஸ்து உயரது சமுதாயத்துல சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க பத்தாவது விஷயம் சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால உஷாரா இருந்துக்கோங்க மத்தபடி நீங்க எதிர்பார்க்கும் காரியங்கள்ல வெற்றி பெற கொஞ்சம் சவால்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பட் கொஞ்சம் திட்டம் போட்டீங்க கொஞ்சம் நிதானமாக யோசிச்சீங்கன்னா அதையும் அழகா சமாளிச்சிடலாம் அதீத வேலையினாலையும் புதிய வாய்ப்புகளாலையும் கொஞ்சம் உறக்கம் இல்லாம உழைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் அடுத்து பதினோராவது விஷயம் பேச்சுல செயல்ல கவனம் தேவை வேலையில இருக்கீங்களா அதிகாரிகள் கிட்ட கவனமா இருங்க அரசியல் இருக்கவங்க விளையாட்டா கூட சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரும் சச்சரவை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதையுமே ஆழ்ந்து ஆலோசிக்காம பேசிடாதீங்க பன்னெண்டாவது விஷயம் நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கும்னு சொல்லிட்டு அமோகமான காலம் இது நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வழிகாட்டுவாங்க உங்களை எதிர்த்து நின்றவங்க எல்லாம் உங்களுடைய நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க பதிமூணாவது விஷயம் புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள்ல புதிய முயற்சிகள்ல அனுபவசாலியுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுங்க அது நல்லது பதினாலாவது விஷயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடையை வந்து நவீன ஆக்குவீங்க அனுபவம் மிகுந்த புதிய வேலையாட்களை வேலையில அமர்த்த போறீங்க வியாபார யுக்திகளை வந்து சரியாக பயன்படுத்தி பழைய சரக்குகளை வித்து தீர்க்க போறீங்க திடீர் லாபம் அதிகமாகும் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு உயர்வை தரப்போகுதுங்க சொத்து சூப்பரா வந்து சேருங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் இப்ப கிடைக்க போகுது பதினஞ்சாவது விஷயம் பிரச்சனை தந்துட்டு இருந்த மேல் அதிகாரிங்க வேறு இடத்திற்கு மாறி போயிடுவாங்க தடைப்பட்ட பதவி உயர்வு இப்ப கிடைக்கும் உடனே கிடைக்கும் எது சரியாக இருந்தாலும் சரி யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க என்ன செய்ய போறீங்க உங்க மனசுல என்ன இருக்கு பேச்சில் செயல்பாடுகள்ல மத்தவங்க கணிக்காத அளவுக்கு ரகசியமா இருந்துகிட்டீங்கன்னா போதும் மகரத்தை ஒருத்தராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது சோ இப்ப வரைக்கும் பார்த்த இந்த காலம்ங்கிறது மகரத்திற்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்குறங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த வக்ரகதி காலம் எப்படி இருக்க போகுது உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினைச்ச செயல்கள் வெற்றி கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாக போகுது சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது வருமானம் அதிகமாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் புதுசா இடம் வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட முயற்சி தொழில் தொடங்குற முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும் பாதிப்புகள் இருந்து முழுசா விடுதலை கிடைக்கும் நெருக்கடிகள் விலகுது இதை தாண்டி தொழில் ரீதியா பொதுவா சொன்னா கூட சரிங்க நிம்மதியா இருக்க போறீங்க குடும்பத்துல சிறப்பா இருக்கும் குறிப்பா நிம்மதி ஒற்றுமை பலப்படுது தொழில ஏற்பட்ட தடைகள் விலகி போகுது வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் திருமண வயதில் இருப்பவங்களுக்கு திருமணம் நடக்கும் பொன் பொருள் சேரும் பூமி வாகன சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு அடுத்ததா திருவோண நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான காலகட்டம்ங்க எப்படின்னா சனி பகவானால இனி சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுதலை கிடைக்குது எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க பண வரவு அதிகமாகுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது பொன் சேர்க்கை உண்டாகுது இதோட பொருசா வண்டி வாகனம் வாங்குவீங்க குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது கவனம் ரசனைக்கு மாதிரி வீட்டை எல்லாம் அமைக்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு தாய் வழி வந்து சேரப்போகுதுங்க செல்வாக்கு உயர்வு வருமானம் அதிகமாகுது வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகமாகுது அடுத்து பட்டம் பதவி ஆசைகள் எல்லாமே இப்ப பூர்த்தியாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்து தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னா சூப்பரா இருக்க போறீங்க ஓஹோன்னு வாழ போறீங்க தொழில எதிர்ப்புகள் மறைந்து போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க உடல இருந்த பாதிப்புகள் வம்பு கோர்ட்டு கேஸ் விளக்குகள் எல்லாமே சரியாகுதுங்க இன்னும் தெளிவா சொல்லுனாக்கா தொழில் ரீதியா இல்ல வேலை பார்க்குறீங்களா எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் உண்டு அடுத்ததான் அவிட்ட நட்சத்திரம் எதை பண்ணாலும் சரி எதுவுமே கைகூடி வராம வராமல் இருந்த உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம் தாங்க எப்படி சொல்றேன்னா சங்கடங்கள் இருந்து முழுசா விடுதலை கொடுக்கிறார் சனீஸ்வர பகவான் நீங்க நினைச்சது எல்லாமே நடத்தி கொடுக்கிறார் குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லாத்திலுமே நன்மைகள் அதிகமாக போகுது பண வரவு தடைகள் விலகுது உடல்நிலை சீராகுது இது மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறார் தொழில வளர்ச்சி வியாபாரத்துல லாபம் வாழ்க்கையில முன்னேற்றம் இப்படி எல்லாமே நல்லாதாங்க இருக்க போகுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது இது நாள் வரைக்கும் நல்லதுனா என்னன்னு தெரியாத உங்களுக்கு நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் எல்லாவிதமான நெருக்கடியுமே விலக்கி வைக்கிறார் பண வரவை அதிகரித்து வைக்கிறார் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார் பிரச்சனை வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கிறார் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார் இது மட்டும் இல்லாம பொதுவா சொன்னாலும் சரி தொழில் ரீதியா சொன்னாலும் சரி இல்ல உத்தியோக ரீதியா சொன்னாலும் சரி இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க ஆண்களோ பெண்களோ ஆரோக்கியம் கல்வி விஷயம் எல்லா விதங்களிலையுமே சிறப்பான முன்னேற்றம் குறிப்பா புதிய சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறுது பதவி உயர்வு கிடைக்குது பொருளாதார நிலையில் உயர்வு எதிர்பார்ப்புகள் தள்ளி போன காலம் போய் எதிர்பார்த்தது உடனே நடக்கும் பண இருந்த தடைகள் விலகுவதனால செயல்பாடுகள்ல வேகம் எடுத்துக்குதுங்க சோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த மகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய அதிபதிங்கிறவர் இந்த வக்ர காலத்திலையுமே அதிர்ஷ்ட தான் அள்ளி அள்ளி கொடுக்கிறாருங்க சோ இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாம நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எட்டு எள்ளெண்ணெய் ஏற்றி அவருக்கு கருப்பு நிற உடைகளை அணிவித்து அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து அதே போல எட்டு நபர்களுக்கு அன்னதானம் செய்ய நீடித்த நிலைத்த செல்வத்தை செல்வாக்கு பேரு புகழ் பட்டம் பதவி எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்